முல்லைத்தீவில் நடைபெற்ற இலங்கை ஐம்பதாவது ஆண்டு நிறைவு கராத்தே விழா நிகழ்வு. இலங்கை விளையாட்டுத்துறையின் பதிவு செய்யப்பட்டுள்ள கராத்தே தற்காப்பு கலை முல்லைத்தீவு மாவட்டத்தின் கராத்தே சம்மேளனம் நிகழ்வை ஏற்பாடு செய்தது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி மைதானத்தில் இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஐம்பதாவது ஆண்டு நிறைவு நடைபெற்றது. இந்நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒன்பது தற்காப்பு கலை பயிற்சி நிலையங்களிலிருந்து சுமார் நானூறு வரையான மாணவர்கள் தங்களின் கலை வள வழக்கத்தினை செய்து காண்பித்தார்கள்.
எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த தலைமை விருந்தினர்கள் வரிசையிலே வைத்திய கலாநிதி பி பரணிதரன், ஆதார வைத்தியசாலை புதுக்குடியிருப்பு அவர்களை வருக வருகவென வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம்.
இந்நிகழ்வில் வரவேற்பு நடனம் சிறப்பித்தது. இந்நிகழ்வின் பிரதம விருந்தினராக புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்திய கலாநிதி ப பரணிதரன், சிறப்பு விருந்தினராக புதுக்குடியிருப்பு பிரதேச வைத்திய அதிகாரி எஸ் சத்யரூபன், கௌரவ விருந்தினர்களாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கேரத், புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி அதிபர் ஐ நெவில் டு யுவராஜா, பிரதேச சபை செயலாளர் எஸ் கிருஷாந்தன், மாவட்ட விளையாட்டு பயிற்றுனர் என பலரும் இந்நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சிறப்பானதொரு நிகழ்வாக இது அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
வைத்திய கலாநிதி எஸ் சத்யரூபன், சுகாதார வைத்திய அதிகாரி புதுக்குடியிருப்பு அவரையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். திரு எம் டி ஆர் போத் பொறுப்பு போலீஸ் அதிகாரி புதுக்குடியிருப்பு அவரையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமிதம் அடைகின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் வரிசையிலே திரு நெவில் ஜீவராசா அதிபர் மத்திய கல்லூரி புதுக்குடியிருப்பு அவர்களையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். திரு எஸ் கிருசாந்தன் செயலாளர் பிரதேச சபை புதுக்குடியிருப்பு அவரையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். ஆர் சகிதரசீலன் மாவட்ட விளையாட்டு பயிற்றுனர் அவரையும் வருக வருகென வரவேற்பதில் நாம் பெருமிதம் கொள்கின்றோம். எஸ் பரதன் விளையாட்டு உத்தியோகத்தர் புதுக்குடியிருப்பு அவரையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். பி கஜகோகிலன் கிராம உத்தியோகத்தர் புதுக்குடியிருப்பு அவரையும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எமது அழைப்பை மறுக்காது எமது இந்த நிகழ்வை சிறப்புமிக்க நிகழ்வாக நடத்துவதற்கு சகல வழிகளிலும் எம்மோடு இணைந்து இன்று ஒரு கிழமையாக எம்மோடு நேரடியாக இணைந்து இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்கு எமக்கு சகல வழியிலும் உதவியை வழங்கி நவநீதன் அண்ணா வர்த்தக சங்க தலைவர் புதுக்குடியிருப்பு அவரையும் எமது முல்லைத்தீவு மாவட்ட சம்மேளனத்தின் சார்பில் வருக வருகவென வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அதற்கு அப்பால் இன்று கதாநாயகர்களாக வீற்றிருக்கின்ற மாணவ மாணவிகளை பெற்றெடுத்து தாய் தந்தையர்கள் மற்றும் உறவினர்கள் பாதுகாவலர்கள் அனைவரையும் இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்கு இன்முகத்தோடு வருகையேற்று உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்பதில் முல்லைத்தீவு மாவட்ட கராத்தே சம்மேளனம் பெருமிதம் கொள்கின்றது. மற்றும்
தரும் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனைத்தும் அளந்திடும் பன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனைத்தும் அளந்திடும் பன்மொழி வாழியவே.
ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி, எங்கள் சூழ்கை நீங்க தமிழ் மொழி.
மாணவிகளால் இடம்பெறுகின்ற அந்த காட்டா நிகழ்வானது. வீரர்கள் காட்டா நிகழ்வு இங்கே இடம்பெற இருக்கின்றது. இங்கே மாணவர்களுடைய அந்த காட்டா நிகழ்வானது ஒரு ஆசிரியர்களுடைய அந்த திறமையை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த புதுக்குடியிருப்பு மண்ணிலே நடைபெறுகின்ற ஒரு கராத்தே வீரர்களை உள்ளடக்கி தற்பொழுது மைதானத்திலே உங்கள் பிரதேச சபையினுடைய செயலாளர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு நாங்கள் நடத்தப்பட இருக்கின்றது தனி காட்டா நிகழ்வானது.
சென்சோ ஜூட் மாஸ்டர் அவர்களுடைய காட்டா, ஜூட் மாணவர்களுடைய மாணவர்களால் வழங்கப்படுகின்ற காட்டா தற்பொழுது உங்கள் கண் பார்வைக்காக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மாவட்ட கராத்தே சம்மேளனத்தினால் பிரதம விருந்தினர்கள்.